வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நம்ம இன்றைக்கி Dear தான் பார்க்குறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு மணி ஷோ பார்க்க போகிறோம். ஒரு மணி ஷோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நமக்கு கொடுத்த நம்பரில் என்ன நம்பர் மேட்ச் ஆயிடுச்சு, என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்துருவோம். ஒரு நல்ல அருமையான ஒரு நம்பராக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், தெளிவாக பார்த்தலாம். இதில் வந்து நமக்கு இன்றைக்கி டியரை பொறுத்த வரைக்கும் Dear வந்து நமக்கு என்ன அடிச்சிருக்காங்க, இதுக்கு முதல்ல வந்து நமக்கு நேற்று அடித்த நம்பரில் என்ன மேட்ச் ஆயிருக்குன்னா முப்பத்தி ஆறு மேட்ச் ஆயிருக்கு. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், முப்பத்தி ஆறு சூப்பராக கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம கொடுக்கும்போது என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக மூணாம் நம்பர் வரணும். அதே மாதிரி ஆறாம் நம்பர் மூணுக்கு ஆறுங்கிறது நேற்று கொடுத்தோம். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்கோம். ரெண்டு நம்பருமே நமக்கு முப்பத்தி ஆறு ரெண்டு நம்பருமே அருமையான நீங்கள் கொடுத்ததே நாலு நம்பர் தான் கொடுத்தோம். நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக கிடச்சது ஒரு நல்ல வின்னிங் தான். ஏன்னா நம்ம எதிர்பார்த்தது தான். ஏன்னா முப்பத்தி ஆறுக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு திரும்ப கிடைக்கணும். அதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு முப்பத்தி ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரி, அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு இது கணக்கில் வருது அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரி, அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நான் என்ன சொல்கிறேன், நம்ம வந்து அதாவது ஜீரோ ஒன்பது ஐநூற்றி முப்பத்தி மூணு, அடுத்து நமக்கு அறுபத்தி மூணு எட்நூற்றி முப்பத்தி ஆறு. சரியா, இப்போ இதில் வந்து நமக்கு முப்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. செம்மையாக கொடுத்துருக்கோம். இது மாதிரி தான் வர வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். நேற்று செக் பண்ணி பாருங்கள், மூணாம் நம்பர் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். சரியா, அதே மாதிரி இன்றைக்கி வரக்கூடிய நம்பரில் நமக்கு ஃபஸ்ட்டு அஞ்சாம் நம்பர் எதிர்பார்க்கலாம். ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எட்டுக்கு அஞ்சு சூப்பராக மேட்ச் ஆகும். எட்டாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகிரும். எட்டுக்கு அஞ்சுங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா நமக்கு எட்டு எட்டுக்கு அஞ்சு எட்டுக்கு நாலு இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சு அதே மாதிரி நாலு இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் இல்லை ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ வரைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் ரொம்ப பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு நாலாம் நம்பர் ப்ளஸ் அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டுக்கு அஞ்சு எட்டுக்கு நாலு இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ஆல்மோஸ்ட் நமக்கு செட்டிலான நம்பராக தெரியுது. அது போக பி போர்டில் ஏழாம் நம்பருக்கான சோர்ஸ். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோன்னா பி போர்டில் தான் நமக்கு ஏழாம் நம்பர் வரணும். அதுலேயும் பர்டிகுலராக நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா அஞ்சுக்கு ஏழு, அதாவது அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி நாலாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் மேட்ச் ஆகுது. சரி, ஆல்மோஸ்ட் நமக்கு இதுக்குள்ளே அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சு ஏழு நாலு ஆறுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம், மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். ஆல்மோஸ்ட் நமக்கு அஞ்சு ஏழுங்கிறது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும். அதே மாதிரி நாலு ஆறுங்கிறது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரியா, அதை கனெக்ட் பண்ணி தான் அதை கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். இதில் வந்து எனக்கு என்ன எதிர்பார்க்குறேன்னா அஞ்சு ஏழு இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி நாலு ஆறு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது போக ப்ளஸ்ஸும் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் வந்து சி போர்டில் கிடைக்கலாம். நான் சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து ஆறாம் நம்பர் ரெண்டுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி எட்டாம் நம்பர் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த சேம் டைம் இந்த மாதிரி வரலாம்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். முப்பத்தி மூணு முப்பத்தி மூணுக்கு நமக்கு எட்நூற்றி முப்பத்தி ஆறு கொடுத்தாங்க. அந்த மூணாம் நம்பர் திரும்ப ஆறாம் நம்பர். அதே மாதிரி முப்பத்தி ஆறு நமக்கு மேட்ச் ஆயிடுச்சு. இதில் நமக்கு என்ன நம்பர் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலைன்னா எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாலாம் நம்பருக்கான சோர்ஸ் நல்லா இருக்குது. அஞ்சாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி தான் எனக்கு இந்த ஆறாம் நம்பரும் திரும்ப ரிப்பீட் அடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இருக்கான்னு பாருங்கள். இருந்த இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கும். அடுத்து நமக்கு எட்டு மணி ஷோ, ஆறு மணி ஷோ, ஆறு மணி ஷோக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தொ அதாவது வந்து தொன் தொண்ணூற்றி எட்டு தொ தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. அதே மாதிரி ஜீரோ ஏழு முந்நூற்றி பதினேழு. இதுக்கு வந்து நமக்கு மூணாம் நம்பர் ஏழு நம்பர் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. செக் பண்ணி பாருங்கள். மூணாம் நம்பர் ஏழு நம்பர் தான் நம்ம கொடுத்ததுலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் ஏன்னா என்ன சொன்னால் ஒன்பதுக்கு ஏழுன்னு ஆடுவாங்க ஒன்று. ரெண்டாவது வந்து நமக்கு மூணுக்கு ஏழுன்னு ஆடலாம். அதே மாதிரி மூணுக்கு எட்டு ஒன்பதுக்கு எட்டுன்னு இந்த மாதிரி ஆடலாம். அப்படியே எட்டுக்கு மூ மூணுங்கிற மாதிரி ஆடலாம்னு எதிர்பார்த்தோம். ரெண்டு நம்பருமே முப்பத்தி ஏழுங்கிறது நீங்கள் மேட்ச் ஆயிருந்துச்சு. செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம போய் பாருங்கள். நேற்று கொடுத்தல முப்பத்தி ஏழு சூப்பராக மேட்ச் ஆயிருக்கு. ஏன்னா நம்ம சொல்லி வந்தால் மட்டும்தான் கரெக்டாக வந்திருக்கு. நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா சொல்லவே மாட்டேன். சரியா? அதே மாதிரி நமக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு மூணுக்கு ஏழு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அது போக ப்ளஸ் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு. அஞ்சாம் நம்பரும் நமக்கு அது ஸ்பெஷலாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அஞ்சு மூணுக்கு அஞ்சுங்கிறது பர்டிகுலராக எந்த ட்ராவில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் மூணாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் சேம் டைம் இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். மூணுக்கு ஏழு ஏழுக்கு அஞ்சு அந்த அந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அது அதிகமாக வருது, அதனால அதை கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை நீங்கள் அதே பேஸில் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் கொண்டு வரோம் அப்படின்னா எட்டாம் நம்பர் ஒன்றுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். அது போக ப்ளஸ் மூணாம் நம்பர். சரியா? இப்படி இந்த நம்பருக்குள்ளே தான் நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. எட்நூ எண்பத்தி ஏழு ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற மாதிரி நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கான இஷ்யூஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஏழுக்கு ஒன்று அப்படிங்கிற நம்பர் இந்த ட்ராவில் நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு இங்கே எட்நூற்றி எழுபத்தி ஒன்று ஐநூற்றி முப்பத்தி நாலு அப்படிங்கிற மாதிரி நம்பரும் இதில் அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொண்ணூற்றி எட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு அடுத்து நமக்கு முந்நூற்றி பதினேழு அப்படிங்கிற இந்த மெத்தட்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். எட்நூற்றி எழுபத்தி ஒன்று ஐநூற்றி முப்பத்தி நாலு ரொம்ப ஸ்பெஷலாக வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கோங்க, வாய்ப்பு இருக்குது. ரொம்ப அதிகமாக வரும். எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கொடுக்குறோம். சரியா? உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். எட்நூற்றி முப்பத்தி மூணு ஒரு அது கணக்கு பண்ணி எட்நூற்றி அந்த கணக்கில் கொடுக்குறோம். எட்டு மூணு ஆறு நாலு இந்த மாதிரியும் மேட்ச் ஆகும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், எட்டு மூணு இந்த ரெண்டு நம்பர் மறுபடியும் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள், எனக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் அஞ்சாம் நம்பர் வரணும், ஒன்றாம் நம்பர் வரணும். ஒன்றாம் நம்பர் திரும்ப ரிப்பீட் அடிக்கணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு கணக்கு வருது. இதில் நாலாம் நம்பராக ஏழாம் நம்பராங்கிற கணக்கு இருக்குது. எனக்கு ஏழாம் நம்பரே கொஞ்சம் வரக்கான வாய்ப்பு இருந்ததுனால ஏழாம் நம்பர் கொண்டு வரேன். சரியா? அப்போ நம்ம என்ன அஞ்சு ஐநூற்றி முப்பத்தி எட்டு இல்லைன்னா நூற்றி எண்பத்தி மூணு இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம எட்டு மணி ஷோ. எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு ரெண்டாம் நம்பர் தான் அதிகமாக மேட்ச் ஆச்சு. நம்ம ரெண்டாம் நம்பர் தான் சி போர்டில் கொடுத்தோம். நேற்று அடிக்கும் போதே நம்ம சொன்னோம் சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சுக்கு ரெண்டு நடலாம், ரெண்டுக்கு நாலுக்கு ரெண்டு நடலாம், ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் கொடுத்தோம். டபுள் டூ டபுள் ரெண்டு வந்துருச்சு. நான் ஒரு ரெண்டு தான் நான் கொடுத்தேன். நான் வந்து ஒரு ரெண்டாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகணும் எதிர்பார்த்தேன். ரெண்டு ரெண்டாம் நம்பர் அதுலேயும் குறிப்பாக பிசி போர்டில் நமக்கு மேட்ச் ஆகணுங்கிற மாதிரி தான் எதிர்பார்த்தேன். அது மாதிரி வந்துருந்துச்சு. சரியா? அதே மாதிரி நமக்கு அடித்த நம்பர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது நானூற்றி ஐம்பதுன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இருபத்தி ஒன்பது நானூற்றி நானூற்றி இருபத்தி ரெண்டு. பட் இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா இன்னும் கூட பெஸ்ட்டாக மேட்ச் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர் வந்து நாலுக்கு எட்டுங்கிறது ரொம்ப அதிகமாக மேட்ச் ஆகுது. நாலாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறது கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகலாங்கிற கணக்கில் கொண்டு வரோம். நாலுக்கு எட்டு வருது அப்படின்னு பாருங்கள். ப்ளஸ் மூணாம் நம்பர், இந்த ரெண்டு நம்பருக்குமான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் நாலுக்கு எட்டு அந்த மாதிரி மெத்தட்ஸ் யாராவது கணக்கு வருதுன்னு எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. பட் அதை தாண்டி நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு அல்லது மூணு இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப அதிகமாக மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் கொடுக்கலாம். ப்ளஸ் நாலாம் நம்பர், நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்கு நாலு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் நாலாம் நம்பர் மேட்ச் ஆகும். அது மாதிரி மேட்ச் ஆனால் கூட ரெண்டுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு பெஸ்ட்டாக தெரிஞ்சது நமக்கு ரெண்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் ஆல்மோஸ்ட் நமக்கு மேட்ச் ஆகிடும் வாய்ப்பு இருக்குது. சரி, எட்டு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரும் மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு ரெண்டு நம்பருமே சேர்ந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருந்ததுனால தான் நம்ம எட்டு மூணுங்கிற இந்த ரெண்டு நம்பரும் சேர்ந்த மாதிரி கொடுக்குறோம். அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் நமக்கு வந்து எண்பத்தி நாலு முப்பத்தி ஏழு அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா ஒன்பது நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிச்சிருக்கு. ஏன்னா ரெண்டுக்கு ஒன்பதுங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டு வரக்கான வாய்ப்பு இருக்கும். ஒன்பதுக்கு ரெண்டுங்கிறது அதிகமாக மேட்ச் ஆகும். பட் அந்த மாதிரி மேட்ச் ஆனால் கூட இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரேன். ஏன்னா எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கிற மாதிரி அப்போ வந்து இரநூத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டுக்கு எட்நூற்றி நாற்பத்தொம்போது, நான் ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு ஒன்பது, அதே மாதிரி நாலுக்கு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி தான் இங்கேயும் பார்த்திங்கன்னா நாலாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் நாலுக்கு ஏழு இது ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அது போக ப்ளஸ் அஞ்சாம் நம்பர். சரியா? பட் எனக்கு இதுதான் மேட்ச் ஆகிருக்கு, ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. எனக்கு வந்து எண்பத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு பட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். அதே மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கு ஒன்பது நம்பருக்கான வாய்ப்பு ரெண்டுக்கு ஒன்பது அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ப்ளஸ் அது மாதிரி வந்து ஏழாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், எட்டாம் நம்பர் எனக்கு இது கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்சுது. இதுக்குள்ளே தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எட்டு ஒன்பது அஞ்சு ஏழுங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகணும். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்றைக்குமே வந்து செட்டிலாக கொடுப்போம். ஏன்னா கண்டிப்பாக அது ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கும். அதனால தான் நம்ம எப்பயுமே அந்த ரெண்டு ரெண்டு நம்பர் நமக்கு என்றைக்குமே சூப்பராக மேட்ச் ஆகுது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், நம்ம கொடுத்ததுலாம் அருமையாக மேட்ச் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டு மணி ஷோவில் நமக்கு எட்டு ஏழு அஞ்சு ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகும். ஏன்னா இங்கே அடிக்கப்பட்டது ரொம்ப சின்ன நம்பர் இல்லையா, நானூற்றி இருபத்தி ரெண்டு இல்லை. அப்போ அது கூட கொஞ்சம் பெரிய நம்பருக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கும். இப்போ கொடுத்துருக்க நம்பர் எல்லாமே பெரிய நம்பர். ஒன்பதாம் நம்பர் பெருசு, அஞ்சாம் நம்பர் பெருசு, நாலை விட அஞ்சு பெருசு, ரெண்டை விட ஏழு பெருசு, நாலை விட ஏழு பெருசு. அப்போ அதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. சரியா? இதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும்.